அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வாரா வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு Collector ஆஃபீஸில் குறை தீர்க்கும் நாள் முகாம் நடக்குது. இந்த முகாமில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற பொதுமக்கள் கலந்துக்கிட்டு அவங்களுடைய குறைகளை எழுத்து வடிவில் மனுவாக எழுதி கலெக்டர்கிட்ட நேரடியாக கொடுக்கலாம். மனுக்களை தெளிவாக அழகாக எழுதிக்கோங்க, முடிஞ்சால் டைப் செஞ்சுக்கோங்க. இப்படி கொடுக்குற மனுவில் உங்களுடைய வீட்டு முகவரியை பின்கோடு உள்பட தெளிவாக எழுதி கொடுக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய செல் நம்பரை எழுத மறக்காதீங்க. அந்த மனுவோட முகப்பில் ஐந்து ரூபாய்க்கான கோர்ட்டு ஃபீ ஸ்டாம்பு ஒட்டி கொடுக்கறது நல்லது. தேவையான ஆவண நகல்களை கண்டிப்பாக அந்த மனுவோட நீங்கள் இணைக்கணும். நீங்கள் கொடுக்குற மனுவை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. காலை பத்து மணியில் இருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இந்த மனுக்களை Collector ஆஃபீஸில் வாங்குவாங்க. உங்களை சோதனை செஞ்சுட்டு தான் காவல்துறையினர் உள்ளே அனுப்புவாங்க. அதனால் தேவையில்லாத பொருட்களை கண்டிப்பாக கொண்டு போகாதீங்க. உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஆயுதங்கள், தீப்பற்றக்கூடிய எந்த பொருட்களும் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ அப்படி ஏதாவது இருந்தால் காவல்துறையோட கடுமையான நடவடிக்கைக்கு நீங்கள் ஆளாவீங்க, ஜாக்கிரதை. இந்த குறைதீர்க்கும் முகாமில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு துறையில் இருந்தும் முக்கியமான அதிகாரிகள் கலந்துக்குவாங்க. இந்த முகாமில் கலந்துக்கிற அந்த அதிகாரிகளுக்கு இப்படித்தான் நட கலந்துக்கணும்னு சில அறிவுரைகள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரால் அந்த மாவட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது எல்லா மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் பொருந்தும். அந்த அறிவுரைகள் என்னென்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோடு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் நாம் எல்லாருமே இந்த குறை தீர்க்கும் முகாமில் கலந்துக்கிட்டவங்களாகத்தான் இருப்போம். இருந்தாலும் அப்படி கலந்துக்கிடாதவங்களுக்காக சில விவரங்களை முதல்ல நான் சொல்லிடுறேன். நீங்கள் கொண்டு போகிற மனுக்களை வாங்கி படித்து பார்த்து அதை எந்த துறைக்கு அனுப்பணுங்கிறத முடிவு செஞ்சு அதை உங்கள் மனுவோட முகப்பில் குறிக்கிறதுக்கு ஒரு அதிகாரி அங்கே இருப்பார். அவர்கிட்ட உங்கள் மனுவை நீங்கள் முதல்ல கொடுக்கணும். அதை அவர் வாங்கி படித்து பார்த்துட்டு எழுதி கொடுத்த பிறகு ஒப்புதல் சீட்டு கொடுக்குற அடுத்த அதிகாரிக்கிட்ட போய் உங்களுடைய மனுவை நீங்கள் கொடுக்கணும். அவர் உங்களுடைய பேர், முகவரி, ஃபோன் நம்பரு, என்ன கோரிக்கை, எந்த துறைங்கிறத ஒரு தாளில் எழுதி கொடுப்பார். அதில் ரெண்டு பேப்பர் இருக்கும். அசலை நீங்கள் வச்சுக்கிட்டு நகலை அந்த மனுவோட இணைக்கணும். அந்த மனு ரசீதில் நம்பர் இருக்கும். இந்த மனுவை கொடுக்குற ஹாலுக்கு போகிற வழியில் உங்கள் மனுவோட முதல் தாளை மட்டும் வாங்கி ஸ்கேன் பண்ணி அதை சிஎம் செல்லுக்கு அனுப்புவாங்க. அந்த முதல் தாளை மறுபடியும் உங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு போய் முகாமில் இருக்கிற உயர் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் கொடுக்கணும். அப்படி மனுவை கொடுக்கும்போது அந்த மனு சம்பந்தமான குறைகளை அவர்கிட்ட நீங்கள் தாராளமாக எடுத்து சொல்லலாம். அவங்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை கூப்பிட்டு விளக்கம் சொல்லி உங்கள் மனுவை அவங்க கையில் கொடுப்பாங்க. இதுதான் குறை தீர்க்கும் முகாமில் மனு கொடுக்கறதுக்கான நடைமுறை. இந்த முகாமில் கலந்துக்கிற அரசு துறை அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டு இருக்கிற அறிவுரைகளை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இந்த சுற்றறிக்கையை ஸ்லைட்லையும் காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒன்று, மாதத்தில் முதல் திங்கட்கிழமை நடக்கிற இந்த பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாமில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து துறைகளுடைய தலைமை அதிகாரிகள் கண்டிப்பாக கலந்துக்கணும். வேறு முக்கியமான வேலை காரணமாக இந்த முகாமில் அவங்க கலந்துக்க முடியலைன்னா அதை பற்றி முன்னக்கூடியே கலெக்டர்கிட்ட சொல்லி அவருடைய ஒப்புதலை அவங்க வாங்கணும். இரண்டு, மற்ற திங்கட்கிழமைகளில் நடக்கிற முகாமில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து துறைகளுடைய கண்காணிப்பாளர்கள், துணை வட்டாட்சியர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பதவிக்கு குறையாத அதிகாரிகள் கலந்துக்கணும். எக்காரணத்தை முன்னிட்டும் அந்த அரசு அலுவலகத்துடைய டைப்ரைட்டரோ இளநிலை உதவியாளரோ உதவியாளரோ கலந்து கொள்ளக்கூடாது. மூன்று, குறை தீர்க்கும் முகாமில் கலந்துக்கிற அதிகாரிகள் வருகை பதிவேட்டில் கையெழுத்து போடணும். அதிகாரிகள் காலை பத்தேகால் மணி வரைக்கும் கையெழுத்து போட்டுக்கலாம். அதுக்கு பிறகு லேட்டாக வந்தால் கையெழுத்து போட அனுமதிக்க மாட்டாங்க. கால தாமதமாக வர்ற அதிகாரிகிட்ட விளக்கம் கேட்டு சோகாஸ் நோட்டீஸுங்கிற மெமோ கொடுப்பாங்க. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிற அதிகாரிகள் ஒவ்வொருத்தரும் அவங்க துறை சம்பந்தமாக சிஎம் செல்லில் பெண்டிங்கில் இருக்கிற மனுக்களுடைய எண்ணிக்கை மற்றும் அந்த மனுக்களுடைய விவரத்தை கையில் வச்சிருக்கணும். இது தொடர்பாக தனி துணை ஆட்சியர் ஆய்வு செய்கிறப்போ உரிய பதில்களை அவர்கிட்ட அதிகாரிங்க தெரிவிக்கணும். ஐந்து, துறை அதிகாரிங்க எக்காரணத்தை முன்னிட்டும் பொதுமக்களுடைய மனுக்களை முப்பது நாட்களுக்கு மேலே நிலுவையில் வச்சிருக்கக்கூடாது. அப்படி வச்சிருந்தா மாவட்ட ஆட்சியருடைய ஆய்வுக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும். இந்த குறை தீர்க்கும் முகாமில் நீங்கள் கொடுக்குற மனுக்கள் மேலே நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா என்ன நடவடிக்கை எடுத்தாங்கங்கிறத பற்றி முப்பது நாளைக்கு அப்புறம் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மனுவுடைய முதல் பக்கத்தை ஸ்கேன் செஞ்சு சிஎம் செல்லுக்கு அனுப்புவாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அது அவங்களுக்கு கிடைச்ச உடனே உங்களுடைய மனு பெறப்பட்டதுங்கிற ஒரு மெசேஜ் உங்கள் செல்லுக்கு வரும். அதுக்கப்புறமா அந்த மனு ஏற்கப்பட்டுச்சுன்னா மறுபடியும் ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டு ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறமா அதை பற்றி ஒன்று ஒன்று சைபர் சைபருங்கிற நம்பருக்கு ஃபோன் செஞ்சு அந்த மனு எந்த துறைக்கு அனுப்பப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.